Hello friends, welcome to Raga's recipes. இன்றைக்கி வீடியோவில் நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு மண் சட்டி வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்க. இதில் இப்போ ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னா அடியில் பிடிக்கும், அதனால் கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா நல்லா வதங்கிடுச்சு, அதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நல்ல பெரிய பழுத்த தக்காளியை 2 தக்காளி சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு நல்லா அது குழையிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே குழஞ்சிடும். வேணும்னா உப்பு சேர்த்து கூட வதக்கிக்கோங்க. இதை அப்படியே நம்ம இப்போ வந்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து அது குழஞ்சிடும். அதனால் மூடி வச்சுட்டு வதக்கிக்கோங்க. பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா சிக்கன்லேருந்து நமக்கு தண்ணி நிறைய வெளியே வரும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இருக்கிற தண்ணி வச்சு அது வேகட்டும். ஒரு வேளை பத்தலை அப்படின்னா தண்ணி வற்றுனதுக்கு பிறகு தண்ணி சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நம்ம தண்ணியே ஊற்றலை. சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி நமக்கு வருது அப்படின்னு பார்த்தாலே தெரியும். அதனால் தண்ணி ஊற்றாமல் வேக விடுங்க. தண்ணி ட்ரை ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு வேகலை அப்படின்னா மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கிரேவிக்கு, அதாவது குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் அண்ட் மல்லித்தூள், அதிலே சீரகம் சோம்பெல்லாம் சேர்த்து அரைச்சிருப்போம் இல்லையா, அந்த மல்லித்தூள், மஞ்சள் தூள், இது மூணும் தான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலா பொடியோட வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு இதில் வந்து நல்லா கொதிக்கட்டும். அப்போ பொடி போட்டனால டக்குன்னு அடி பிடிக்கும், அப்பைக்கப்போ கிண்டி விட்டுக்கோங்க. பார்த்தோம் அப்படின்னா பொடியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து தயிர் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது சிக்கன் வந்து நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும் நமக்கு. அதனால தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தயிர் வேண்டாம்னு நினைக்கிறவங்க சேர்க்க வேண்டாம். நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும், ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம். அந்த தயிர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம போட்ட மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றி கொதிக்க விட போகிறோம். அவ்வளோதான் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ, குழம்பு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து குழம்பா வேணும், அதனால நான் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்தது பிறகு இதில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த டைமில் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம உப்பு போடலை, வதக்கையிலையும் உப்பு போடலை. அதனால் இப்போ எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ உப்பு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. வதக்கையில் உப்பு போட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ உப்பு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு போடுங்க.
மூடி போட்டு இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. அப்பப்போ கிண்டி மட்டும் விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் சேர்க்கும் பொழுது இதோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். தேங்காய் பிடிக்காதவங்க இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு இது கூட கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், அதுக்கு மேலே கொதிக்க விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கொதித்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. ஸோ இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் டேஸ்ட்டான நாட்டுக்கோழி குழம்பு கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் வெவ்வேறு ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ராகாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.